அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக புதிய தமிழகத்தை கூட்டணிக்குள் கொண்டு வரும் விஜய். அதிமுக திமுக கூட்டணிகள் உருவாகி விட்டது. மூன்றாவது அணியாக நாம் தமிழர் கட்சி உள்ளது. நான்காவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி தயாராகி வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுகவிற்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நயினார் நாகேந்திரனும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் விஜய் அவர்களோ தங்களது தலைமையில்தான் கூட்டணியை உருவாக்குவோம், மாற்றுக் கட்சியின் தலைமையில் கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் என தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சார்ந்த தேர்தல் பிரிவு செயலாளராக இருந்து வரக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் போன்றோர்கள் தேமுதிகவோடு தவெக கூட்டணி அமைப்பதுதான் சிறந்தது, அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் கேட்கும் இடங்கள் கிடைக்கும், மேலும் துணை முதலமைச்சர் பதவி மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு போன்றவற்றை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில் கூட்டணியை உருவாக்கினால் வலிமையான கட்சிகளை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருவது இயலாத காரியம். ஏனெனில் ஏற்கனவே இரண்டு கட்சிகளின் தலைமையில் கூட்டணிகள் லாக்காகி விட்டன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதி தமிழர் பேரவை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், எஸ்டிபிஐ என்ற பல கட்சிகள் உள்ளது. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கூட்டணிக்குள் ஓபிஎஸ் வருவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவையும் கொண்டு வர தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே வெற்றி பெற முடியும், இல்லையென்றால் அதிமுகவிற்கு செல்வதே சிறந்தது என கூறி வருகிறார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் இன்று வரையிலும் கூட்டணியை லாக் செய்யாத கட்சிகளாக இருப்பவைகள் புதிய தமிழகம், தேமுதிக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மூன்று கட்சிகள் மட்டுமே. விஜய் தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான திரு ராமதாஸ் அவர்களோ திமுகவோடு கூட்டணி வைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்தார்கள். அவர்கள் மாநிலங்களவை எம்பி சீட்டை தராததால் அந்த கூட்டணியிலிருந்து ஏறக்குறைய விலகிவிட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஆனால் இறுதி நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொண்டால் அவர்கள் மேலும் அதே கூட்டணியில் கூட நீடிக்கலாம். திமுக தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக தரப்போ தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என திட்டவட்டமாக கூறிவிட்டதாம். தேமுதிக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்துள்ளார்கள். எனவே தேமுதிக திமுக கூட்டணியில் இடம்பெறுவது சாத்தியம் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது.
தேமுதிகவினுடைய மாநாடு கடலூரில் நடைபெற உள்ளது. இந்த கடலூர் மாநாட்டிற்கு பிறகுதான் நாங்கள் யாரோடு கூட்டணி வைப்போம் என்பதை முறையாக அறிவிப்போம் என தேமுதிகவின் பொருளாளரான திரு எல் சுதீஷ் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் விஜயும் விஜயகாந்த் அவர்களும் நல்ல சகோதரர்கள் போன்றவர்கள். மேலும் விஜய் அவர்களின் வளர்ச்சிக்கு விஜயகாந்த் உறுதுணையாக இருந்தார். இதேபோன்று விஜயகாந்த் அவர்களின் வளர்ச்சிக்கும் விஜயின் தந்தை உறுதுணையாக இருந்தார். இரண்டு குடும்பமும் நட்புறவான குடும்பம். விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் நல்ல அந்யோன்யமான உறவு உள்ளது. ஆனால் இது குடும்பம் சார்ந்த உறவே தவிர அரசியல் சார்ந்த உறவு கிடையாது. அரசியல் குடும்பத்திலிருந்து அப்பாற்பட்டது. இதனை வைத்து தேமுதிக தவெகவோடு கூட்டணி அமைக்கும் என்று கூறிவிட முடியாது. ஆனால் இதற்கு அனைத்திற்கும் மாநாட்டிற்கு பிறகுதான் எங்களால் பதில் கூற முடியும் என சுதீஷ் அவர்கள் கூறியிருந்தார். இதேபோன்று புதிய தமிழகம் கட்சியும் விஜய் அவர்கள் மாநாட்டின் பொழுது அறிவித்திருந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை எடுத்துக்கொண்டு எங்கள் கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் யார் பங்களிக்கின்றார்களோ அவர்களோடு மட்டுமே கூட்டணிக்கு வருவோம், யாரோ ஒருவர் முதலமைச்சராவதற்காக நாங்கள் ஏன் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார். தற்பொழுதைய சூழ்நிலையில் தேமுதிக மற்றும் புதிய தமிழகம் கட்சிகள் விஜயோடு கூட்டணி அமைப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.